Hello viewers, Chinna Marumagal new promo. அந்த இடத்துல சேதுக்கிட்ட பேசணும்னு வராங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு தமிழ் செல்வி சொல்கிறாங்க. என்ன பேசணுன்றாங்க. ப்ளீஸுங்க, நான் எந்த தப்பு பண்ணல, அதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் நீங்கள் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. தப்பு பண்ணாத நீ எப்படி வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணலாம், இங்கே பார், நீ தப்பு பண்ணவே என் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சவ, வாழ்க்கை ஃபுல்லாக உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், உன்னை பார்க்கறதே பாவம்னு நினைக்கிறவன் நானுன்றாங்க. தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி வந்துடாதே, இங்கிறது கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க. ஆனால் தமிழ் செல்வி, நம்ம எந்த தப்பு பண்ணல, எப்படி நான் அவருக்கு நிரூபிக்கிறதுன்னு தெரியல, நம்ம போலீஸ்க்கும் ஃபோன் பண்ணி சொல்லல, வேற யாரோ சொன்னாங்கன்றதை நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணாங்க. என் பேச்சை கொஞ்சமாச்சும் கேட்டால் தானே அதை சொல்கிறதுக்கும் நான், ஆனால் என்னுடைய வார்த்தையை அவர் மதிக்க கூட மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி ஃபீல் ஆகுறாங்க. இதை தாமரை கேட்டுட்டு, ஓ சேது மாமா கிட்ட போயிட்டு நான் எந்த தப்பு பண்ணல, போலீஸ்க்கு நான் ஃபோன் பண்ணலன்னு சொல்ல போறாளா, அதை சொல்ல விடக்கூடாது, இன்னும் இவளை பற்றி நம்ம தப்பு தப்பாக தான் சொல்லி விடணுமா தவிர இவ வந்து போலீஸ் ஃபோன் பண்ணலன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வேற யார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் தான் பண்ணேன்னு அந்த ஆறுமுகம் ஏதாச்சும் சொல்லிட்டான்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும், அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு தாமரை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்னெல்லாம் விஷயங்கள் நடக்க போகுது, தமிழ் எந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு எப்போ அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிய வரப்போகுதுன்றதை அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.